உலகெங்கும் வாழுகின்ற Semmozhi Nambi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு ஒரு பெரிய ட்ரெண்ட் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, கருத்து கணிப்பு செய்தாங்களாம், 5 இடத்துல பிஜேபி வருமா. இது எப்படி வரும்? கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புகள்லாம் நாம் எத்தனையோ முறை பார்த்து ஊதிவிட்ட கருத்து கணிப்புகள். பிஜேபி எப்படி வரும்? மக்கள் ஓட்டு போடாம பிஜேபி வந்து விடுமா? நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன், பிஜேபி ஒரு எம்பி தொகுதியிலே கூட வராது. இதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டிலே பிஜேபி வரவே முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிஜேபி இதற்கு முன்னால் வந்தது என்று சொன்னால் முதுகு மீது பிஜேபி அதிமுகவுடைய தோளிலே ஏறி வந்தது. இனிமேல் அது நடக்காது என்று உறுதியாக இருந்து விட்டார் நம்முடைய எடப்பாடி. எடப்பாடி உறுதியாக இருந்து விட்டாரா இல்லை அது நடிப்பா என்பது போக போக தான் உண்மை தெரியும். ஆனால் எப்படி இருந்தாலும் பிஜேபிக்கு தமிழகத்திலே தனித்துவம் கிடையாது. நீ எத்தனை பேரை ஒன்றாலும் கூட்டி கொண்டு வாங்க, எங்களுக்கு கூட்டணி பலம்னு சொல்லி சரத்குமாரை போல எத்தனை குமாரை ஒன்றாலும் கூட்டுவாங்க, உங்களுக்கு கூட்டணி பலத்தை பற்றி தெரியும். முதல்ல சரத்குமாருக்கு என்ன கூட்டணி பலம் இருக்கு? பாவம் ஒத்த ஓட்டுல வந்து சேர்ந்திருக்கிறார் சரத்குமார், அவ்வளவுதானே. அவருக்குன்னு தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க? எங்கேயுமே இல்லை. அவர் வேற வழி இல்லாம இப்போ வந்து பிஜேபியில் அவர் கட்சியே இணைத்திருக்கிறாருன்னா சும்மா பத்திரிகையில போடலாம், நீங்க காசு கொடுத்து நிருபர்கிட்ட சொல்லி போட வைக்கலாம். உங்களுக்கு தேவையான பிஜேபி மூலமாக ஆப்ரேட் செய்கின்ற யூடியூப் சேனல்களிலே போட வைக்கலாம். ஆனால் அண்ணாமலைஜி, சரத்குமார் எல்லாம் எடுபடாத போனது ஃபோக்கஸ். அவரெல்லாம் தமிழகத்திலே எடுபட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற காலம் வெகு விரைவில் இருக்கிறது. பாவம் அண்ணாமலைஜி, நீங்க ஐபிஎஸ்ஆ இருக்கிறப்போ எத்தனையோ கிரிமினல்களை பிடிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பிஜேபியுடைய தலைவராகி பிஜேபிக்கு எத்தனை கிரிமினல்களை சேர்த்துக்கின்னு இருக்கிறீங்க? கிரிமினல்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற கிரிமினல்கள் எல்லாம் உங்க கட்சியில நிறைவாக இருக்கிற நிறைய பேர் இருக்கிறார்கள். எப்போது கூட வேளச்சேரியில் விஜய் என்கின்ற ஒருவர் பட்டாக்கத்தியுடன் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டினார். கேக் வெட்டியதால் அவரை காவல்துறை கைது செய்கிறது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி இன்றைக்கு சமூகத்திலே யாரார் மக்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிறார்களோ அவரையெல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது மக்களுக்கு தெரியாமல் இல்லை. நீங்கள் வெற்றி பெறுவது என்பது மிக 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 கடினம். சும்மா காட்டியும் ஏதோ மத்தியத்தில் ஆட்சி இருக்குது, ஒன்றியத்தில் நம்முடைய ஆட்சி இருக்குதுன்னு நீங்கள் ஏதோ ஒரு தவறான கருத்து கணிப்பை கொடுப்பதற்கு நீங்கள் ஆட்களை திரட்டி செய்யலாம். அது நிரந்தரமாக நடக்காது. தேர்தல் நேரத்திலே யார் யார் எங்கெங்கு போகிறார்கள் என்பது தெரியாது. உண்மையிலே நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பூத்துக்கு ஒன்று ஏஜென்ட் இருக்குதா? மக்களை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குதா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம்லாம் ஏறத்தாழ 2-3 முறை மக்களை சந்தித்து விட்டோம். மக்கள் எங்களுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். நீ என்ன பண்ண? ஒன்றும் பண்ணலை. ஒன்றும் பண்ணாத 5 சீட்டு வரும், 5 சீட்டு வரும்னா நீ ஒன்றும் 5 சீட்டு வந்துட்டோன்னு சொல்லி எழுதி தோளில் தொங்க விட்டுக்கணும், நீ போயின்னு இருக்கலாம். 5 சீட்டு வந்துட்டோம், 5 சீட்டு வந்துட்டோன்னு கூட ஒரு தகர டப்பாவை எடுத்து அடிச்சுன்னு கூட போகலாம். நீ எப்படி வேணாலும் போ, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்தலிலே தமிழ்நாட்டிலே உங்களால் வெற்றி பெற முடியுமா என்பதை மனசாட்சியுடன் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. எனவே இந்த முறை பிஜேபி என்பது தமிழ்நாட்டிலே வருவது குதிரை கொம்பு போன்று அவ்வளவு கடினமான ஒன்று. 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வரும். நீங்க யாருக்கிட்ட கூட்டணி போடுங்க, எப்பேற்பட்ட ஆளுகிட்ட போடுங்க, வகை வகையா யார்கிட்ட வேணாலும் போடுங்க, ஆனால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. உங்களிடம் கூட்டணி போடுகின்றவர்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது உங்கள் கூட்டணி 0 0 0 சூன்யம். அதை மறந்துவிட வேண்டாம் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் வெல்லும், இந்திய கூட்டணி நிச்சயமாக வெல்லும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய சூழ்நிலையிலே வட இந்தியாவில கூட மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. இந்தியாவில் எல்லா பகுதிகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. பிஜேபியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பொய்யான ஒரு கருத்து கணிப்பை நீங்கள் அதிகாரம் கையில் இருக்கிறது என்பதனால் வளைத்து வளைத்து போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இது பொய் பொய் என்பது இந்த தேர்தலுக்கு பிறகு தெரியும். இந்த தேர்தல் முடிந்த பிறகு இந்திய கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி, அருமைக்குரிய நேயர்களே, உண்மையை உணர்ந்து கொள்வீர். மக்களுக்காக பாடுபடுபவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். பாசிசத்தை ஒழிக்க வேண்டும். ஜனநாயகத்தை மலர செய்ய வேண்டும். கொடுங்கோல் ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். இதை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் இந்தியாவிலே ஜனநாயகம் மலரும். இந்தியாவில் ஒரு பூ பூ விரித்த பாதையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க ஜனநாயகம், வெல்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.